வணக்கம் நண்பர்களே. Motivational speech, தன்னம்பிக்கை கருத்துகள், நம் வாழ்க்கைக்கு உதவும் தன்னம்பிக்கை கருத்துகள் இரண்டு என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதில் முதல் கருத்து, ஒரு நிறுவனம் வளர வேண்டும் என்றால் அதில் பணிபுரிபவர்கள் மகிழ்ச்சியாகவும் அந்த வேலையில் ஈடுபாட்டுடனும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதனுடன் தொழிலாளர்கள் உயர வேண்டும் என்றால் அவர்கள் தாங்கள் பணிபுரியும் அந்த நிறுவனத்தை உயர்த்த வேண்டும். நேர்மையான மனிதாபிமானமிக்க நிர்வாகமும் ஈடுபாடும் அர்ப்பணிப்பு குணமும் கொண்ட தொழிலாளர்கள் இணைந்து செயல்பட்டால் அந்த நிறுவனமானது தொடர்ந்து வளர்ந்து கொண்டும் நம்முடைய தொழிலாளர்கள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டும் இருப்பார்கள் என்பது உறுதி. தன்னம்பிக்கை கருத்து இரண்டு, சில விருப்பங்கள் கடுமையான முயற்சிக்கு பிறகும் அது நடக்காமல் போய்விடும். அதற்காக நாம் சலிப்படைந்து விடுவோம். அது மிகப்பெரிய தவறாகும். எதற்காக நாம் சலிப்படைய வேண்டும்? நமது வாழ்க்கையில் சிலவற்றை இறைவன் நிராகரிப்பது நம்முடைய நன்மைக்காக கூட இருக்கலாம். அப்படித்தான் நாம் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயம் அப்படி தவறாக நடக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி புரியாமல் இருக்கலாம். நம்முடைய கால ஓட்டத்தில் ஒரு கட்டத்திலே நாம் அதை உணருவோம். ஆக எதுவுமே ஒரு கால கணக்கு தான். தவறாமல் துல்லியமாக அந்த இறைவனுடைய செயலின் விளைவு தத்துவத்தோடு நடக்கிறது. நாம் அதை அப்படித்தான் பார்க்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களிலே நாம் எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் கவனம் செலுத்துவோம். நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை துல்லியமாக தடங்களின்றி கிடைக்க வைக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி கிடைக்கும் என்று நம்புவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.